அன்பு தமிழ் மக்களே வணக்கம். நான் ஒரு வாட்டி முடிவு பண்ணிட்டா என் பேச்ச நானே கேட்க மாட்டேன். இப்படி சொன்னது வேறு யாரும் அல்ல, நம்ம நேத்தன்யாகு அண்ணன் தான். அல் ரஃபா சிட்டியை தாக்குவதாக இருந்தால் அடுத்த ஷிப்மெண்ட் ஆயுத தளவாடங்களை இஸ்ரேலுக்கு அனுப்ப மாட்டோம் என்று ஜோ பிடன் அறிவித்ததையும் வகை வைக்காமல் காதில் போட்டுக்கொள்ளாமல் இஸ்ரேலிய ஃபைட்டர் ஜெட்டு எஃப் டுவெண்ட்டி டூவை அல் ரஃபாவை நோக்கி அனுப்பினார் இந்த நேத்தன்யாகு அண்ணன். ஹமாஸ் மறைவிடங்கள் தகர்ந்தன. நாங்கள் யாரையும் டிபெண்ட் பண்ணி இல்லை, எங்களை பாதுகாத்து கொள்ள எங்களுக்கு தெரியும். நீ வேணா ஓரமா நின்று நாங்கள் எப்படி தாக்குகிறோம் என்று வேடிக்கை பாரு ஜோபிடன் தம்பி, கேட்டுச்சா அப்படின்னு இஸ்ரேல் சொல்லிவிட்டது. இப்படி அமெரிக்காவை பார்த்து சொல்வதற்கும் ஒரு தைரியம் வேண்டும். யாரை நம்பி நாங்க பிறந்தோம், போங்கடா போங்க என்று பாடிவிட்டார் நேத்தன்யாகு அண்ணன். வெண்ணெய் திரண்டு வரும்போது வந்து தாலியை உடைக்காதே என்று அமெரிக்காவை பார்த்து பட்டவர்த்தனமாக சொல்லிவிட்டது இந்த இஸ்ரேல். ஜோபிடனின் மூக்கு சீன மூக்கானது. யோ, இந்த அல் ரஃபா நகரம் ஒண்ணுதாயா இன்னும் உடையாம இருக்கு, அதையும் உடைச்சி தீபாராதனை காட்டி காயலாங்கடை ஆக்கணும்னு முடிவு பண்ணிட்டியா? இங்க உள்ள அல் குவாசா ஆஸ்பத்திரியில புண்ணுக்கு வைக்க கூட டிஞ்சர் மருந்து இல்லையா, கொஞ்சம் வாங்கி கொடுத்துட்டு போயா என்ற குரலை கேட்க முடிகிறது. ஆபரேஷன் தியேட்டர் மூடி மூணு மாசம் ஆச்சு, அதனால தான் உள்ள போறதுக்கு டிக்கெட் கொடுக்காம வச்சுக்கிட்டு இருக்கோம். அதனால நிறைய பேர் பிளாக்ல டிக்கெட்டும் எடுத்து மேலையும் போய் சேர்ந்துட்டாங்க. எங்க கஷ்டத்தை புரிஞ்சுக்கையா. ஓஹோ, எந்த புலம்பலும் இந்த இஸ்ரேலின் காதுகளில் விழமாட்டேன் என்கிறது. பாலஸ்தீனத்துக்கு ஐநா சபையில் மெம்பர் ஆக்கணும் அப்படின்னு நூத்தி நாற்பத்தி மூணு நாடுகள் ஆதரவா ஓட்டு போட்டிருக்கின்றன. அதில் இந்தியாவும் ஒன்று. எதிராக ஒன்பது நாடுகள் ஓட்டளித்துள்ளன. ஓட்டளிக்காமல் ஒதுங்கி நின்றது இருபத்தைந்து நாடுகள். இஸ்ரேல் என்ன சொல்லுகிறது தெரியுமா? நாசிசம் நாசிசம் இந்த உலகில் மறுபடியும் தோன்றாமல் இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இரண்டாம் உலக மகா யுத்தத்துக்கு பிறகு ஐநா சபையை உருவாக்கினீர்கள். நாசிசத்துக்கு இணையான ஒரு தீவிரவாதத்தை ஆதரிக்கும் நாடான பாலஸ்தீனத்தை அங்கீகரிப்பதின் மூலம் ஐநாவின் நோக்கத்தையே சிதறடித்து விட்டீர்களே என்று பழியை போடுகிறது இஸ்ரேல். பயங்கரவாத நாடை ஆதரிப்பதுதான் உங்கள் நோக்கமா? அதற்கு கடும் கண்டனத்தை இஸ்ரேல் தெரிவித்துள்ளது. ஐநா சபை ஒரு டெரர் ஸ்டேட்டை அங்கீகரிக்கிறது என்பது ஒரு வெட்கக்கேடான விஷயம் என்று கூறியுள்ளது இஸ்ரேல். இந்த தீர்மானத்தை பதினைந்து நிரந்தர உறுப்பினர் நாடுகள் அடங்கிய செக்யூரிட்டி கவுன்சில் ஓட்டளித்து ஆதரிக்க வேண்டும். அதில் இந்த தீர்மானம் வென்றுவிட்டால் அது அமெரிக்காவின் வீட்டோ அதிகாரத்தால் நிராகரிக்கப்படும் என்பதுதான் நிதர்சனம். அதைத்தான் அமெரிக்காவும் செய்ய போகிறது. இதுவரைக்கும் வண்டி அப்படித்தானே ஓடிக்கிட்டு இருக்கு. எல்லாரும் டீ குடிச்சிட்டு, எல்லா ஐநா மெம்பரும் டீ குடிச்சிட்டு பேசாம இடத்த காலி பண்ணுங்கப்பா வாசல்ல நிக்கிற கூர்க்கா அப்படி எல்லாரையும் விரட்டுவது நம்ம காதுல விழுது. அல் ரஃபாவில் உள்ள மக்களில் பாதி பேர் அந்த நகரத்தை விட்டு காலி பண்ணி விட்டார்கள். ஏனென்றால் இஸ்ரேல் ஒன்றும் திமுக அல்ல, சொன்னதை செய்பவர்கள். குண்டு போடுவேன்னு சொன்னா கண்டிப்பா போட்டு இருப்பான். இதுவரை நண்பனாக தெரிந்த அமெரிக்காவே இப்ப இஸ்ரேலுக்கு எதிரியாக தெரிகிறது. டூ பாயிண்ட் த்ரீ மில்லியன் மக்கள் அகதிகளாக தஞ்சமடைந்துள்ள அல் ரஃபாவை பிளீஸ் தாக்காதே தாக்காதே என்று கெஞ்சி கேட்டும் இஸ்ரேல் அடம் பிடிப்பதற்கு காரணம் அல் ரஃபாவில் தான் மிச்சம் மீதி உள்ள ஹமாசுகள் ஒளிந்து கொண்டு உயிர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களை காலி பண்ணிவிட்டால் போர் நிறுத்தம் வந்துவிடும், ஆட்டோமேட்டிக்கா போர் முடிவுக்கு வந்துவிடும். மக்களின் ரிலீஃப் ஆபரேஷனை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு உறுதியாக சொல்லிவிட்டது இஸ்ரேல். இவ்வளவு பணம் செலவு செய்து ஒரு போரை நடத்திவிட்டு ஹமாஸ் ஹிஸ்புல்லாக்களை அழிக்காமல் நான் திரும்பி சென்றால் என் மக்கள் என்னை மன்னிக்க மாட்டார்கள், உன் சோழி மயிரை பார்த்துக்கிட்டு போனேன் அப்படின்னு காட்டமா அமெரிக்கா கிட்ட சொல்லிடுச்சு. கொச்சையா சொல்லணும்னா அப்படித்தான் சொல்லணும். இஸ்ரேல் கிட்ட செருப்படி வாங்கினதை அமெரிக்கா வெளியே சொல்ல முடியுமா? முதல்ல வடக்கு காசாவிலிருந்து தெற்கு நோக்கி சேஃப் ஜோன் அப்படின்னு சொல்லி அந்த அல் ரஃபாவுக்கு ஓட சொன்னீங்க, நாங்களும் ஓடணும். இப்போ இங்கிருந்து கான் யூனிவர்சிட்டிக்கு ஓட சொல்றீங்க, ஓடுறோம், வேற வழி இல்லை. ஹமாஸும் எங்க கூட சேர்ந்துலாம் ஓடி வர்றானுங்க, அதனால தான் நாங்களும் சேர்ந்து சாக வேண்டியதா இருக்கு. இந்த ஃபர்தா போட்ட ஹமாஸை ஒழிச்சாதான் நாங்கள் நிம்மதியா இருக்க முடியும் என்று பாலஸ்தீனர்கள் கூறுகிறார்கள். பக்கத்து நாடான எகிப்து அரண்டு போய் இருக்கிறது. நாற்பது வருஷமா இஸ்ரேலு கூட போட்ட சமாதான ஒப்பந்தம் கலைஞ்சு போயிடும் போல இருக்கே. ரஃபா சிட்டியை தாக்க ஆரம்பிச்சா காசா எகிப்து பார்டரை அகதிகளுக்காக திறந்து விட வேண்டியது வரும். அப்புறம் சிக்கல் எகிப்துக்குத்தான் அதிகமாகும். இஸ்ரேல் கடுமையாக தாக்க ஆரம்பித்தால் இந்த பகுதியில் வாழும் ஆறு லட்சம் குழந்தைகளின் கதி என்ன ஆகுமோ என்றுதான் எனக்கு கவலையாக இருக்கிறது. ஏற்கனவே பதினைந்தாயிரம் குழந்தைகளை பலி கொடுத்தாகிவிட்டது. முப்பதனாயிரம் ராக்கெட்ல ஆறாயிரம் ராக்கெட்டு போனா மிச்சம் எவ்வளவு இருக்கு என்று ஹமாஸ் விரல மடக்கி கணக்கு பார்த்துக்கிட்டு இருக்கான். இந்த நேரத்துல நாம நழுகிறது நமக்கும் நல்லது. அல்ரஃபா சிட்டிக்குள்ள சென்று துளாவிக் கொண்டு இருக்கிறது இஸ்ரேல் ராணுவம். பிடித்த இடங்களில் இஸ்ரேலிய கொடியை நட்டு வைத்துக் கொண்டு சென்று கொண்டு இருக்கிறார்கள். கடைசி ஹமாஸ் சாகும் வரை பூச்சி மருந்தை தெளிப்போம் என்று அறிவித்து விட்டது இந்த இஸ்ரேல். செய்வது அறியாது திகைப்பவர்கள் ஹமாஸும் ஹிஸ்புள்ளைகளின் கைப்புள்ளைகளும் தான். நான் பாட்டுக்கு செவனேன்னு தானடா போய்கிட்டு இருந்தேன், கைவசம் நிறைய இருக்குன்னு ஆறாயிரம் ராக்கெட்டை எங்க மேல ஏவி விட்டுக்கிட்டு இப்ப பொறியில சிக்கின எலியா ஆயிட்டியே. ஈரானை நம்புனா ஈர வெங்காயமா தான் போவ, அது கூட உனக்கு தெரியாதாடா? இப்ப உன்னை காப்பாத்த அவனா துணைக்கு உனக்கு வாரான். எல்லா பாலஸ்தீனர்களும் அல் மவாசி கடற்கரை பக்கம் ஓடுங்க. அங்க நீங்க தங்குறதுக்கு டென்ட் வசதி, ஹாஸ்பிட்டல் வசதி, உணவு வசதி டாய்லெட் வசதி எல்லாம் செஞ்சு வச்சிருக்கோம் அப்படின்னு அரபி மொழியில அச்சிடப்பட்ட நோட்டீஸுகளை வீசி சென்றிருக்கிறது இந்த இஸ்ரேல் இராணுவம். அல்ரஃபா கிராசிங், கரீம் ஷாலோம் கிராசிங் எல்லாவற்றையும் இஸ்ரேல் மூடிவிட்டதால் உணவு கிடைக்காமல் பஞ்சம் தலைவிரித்து ஆடும் அபாயம் உள்ளது. அடிப்பட்ட நோயாளிக்கு மருத்துவ உதவி கிடைப்பதில் சிக்கல் ஏற்படும். நிவாரணப் பொருட்கள் வந்து சேராது என்று புலம்புகிறது சர்வதேச நிறுவனங்கள். எதுவுமே காதில் போட்டுக் கொள்வதாக இல்லை இந்த இஸ்ரேல். செத்த எலிகளை குகைக்குள் இருந்து வெளியே எடுத்து போடுவதிலேயே அது குறியாக இருக்கிறது. அதுவரைக்கும் இஸ்ரேல் தாக்குதல் தொடரும். வீட்டோவுக்கு பிறகும் அது தொடரும். அது தெரிஞ்ச விஷயம்தானே. எல்லா உலக நாடுகளும் இஸ்ரேலை பார்த்து போரை நிறுத்து, போரை நிறுத்து, போர் நிறுத்தம் வேண்டும் என்று கூறுகிறார்களே தவிர பிடித்து வைத்திருக்கும் பிணைய கைதியை விடுடா என்று ஹமாஸை பார்த்து எவனும் கூறுவதில்லை. இதுவரை ஹமாஸ் செய்து கொண்டிருப்பது சரியான செயல் என்று ஆதரிப்பது போல் உள்ளது இது. பிணைய கைதிகளை சுதந்திரமாக வெளியே வரும் வரை தாக்குவோம் என்று இஸ்ரேலும் காரணம் கூறுகிறது. அந்த பிணைய கைதிகள் மரணம் அடைந்தால் பாலஸ்தீனத்தில் பலமான ஒரு மரண ஓலம் கேட்கும். அதை புரிந்து கொள்ளவில்லை இந்த பாலஸ்தீனர்கள். அந்த நாடுகளில் அது எதிரொலிக்கும். இஸ்லாமிய நாடுகளில் அது எதிரொலிக்கும். எல்லா இஸ்லாமிய நாடுகளையும் அது அச்சுறுத்தும். மனிதர்கள் இல்லாத நிலப்பரப்பை முதன் முறையாக நாம் பாலஸ்தீனத்தில் பார்ப்போம். அதுவும் காசாவில் பார்ப்போம். நூத்தி மூன்று இஸ்ரேலியர்களின் உயிரில் இருக்கிறது பாலஸ்தீனர்களின் வாழ்வும் சாவும். இயேசுநாதரின் வம்சாவளியை ஒருவன் சீண்டினால் பார்த்து கொண்டு சும்மா இருக்கலாமா? அதற்கான தண்டனை ஆண்டவனே அவ்வப்போது கொடுத்து விடுவான். அதுதான் இந்த காசா யுத்தம். நான் மறுபடியும் வருவேன். jai hind.